ஸ்ரீனிவாச லாலி லாலி நீ மந்தகாசமுను జూచి జూచి నేను మోహించియున్నాను మోహన రూప లాలి లాలి పద్మావతి లోల పరమానుకూల భక్త కులయగల ప్రేమిక పాల లాలి లాలి. ஊஞ்சலாடி உடனே ஊஞ்சல்லேன் பத்மாவதினுடைய கையை திருக்கரத்தால பற்றி கொண்டே திவ்ய தம்பதிகள் உள்ள கல்யாண மண்டபத்துல வந்து உட்கார பிரம்மாதி தேவதைகள்லாம் கூடி கல்யாண உற்சவத்தை பண்றார். அத பிரம்மாத்யகில அமரகண பரிஷ்கிருதே பிருகுமார்கண்டேய சுகசனகாதி மகாமுனி பரிசோபித்தே கமல கதலி பூகாதி பரிபூஷிதே கனக தோரணாலங்கிருதே நாரத தும்புரு வீணாகான நந்தி நடேச மத்தள டமரு சமன்வித வாணி விரச்சித கான முகரிதே மரகத வைரூர்யாதி நானாரத்ன கச்சித ஹிரண்ய சகஸ்ரஸ்தம்ப விராஜிதே கல்யாண மண்டபே நிஷண்ணயோஹோ ஜகதேகநாதயோஹோ ஸ்ரீ பத்மாவதி பிரசன்ன வெங்கடேசயோஹோ விவாக மகோத்சவம் சானந்தம் சர்வே மகாபாகவதாக சமாரபந்தே. சமஸ்த தேவதைகளும் பகவானுக்கு பந்து பாகவதால் தானே. சமஸ்த பாகவதாலும் ஆகாசராஜனுடைய பந்துக்களும் கூடி எங்கு பார்த்தாலும் மணியும் முத்தும் விதானமுமாக விளங்கக்கூடிய அதிசுந்தரமான கல்யாண மண்டபத்திலே ஜெகதேக பர்த்தாவார் கூடிய ஸ்ரீனிவாசனும் ஜெகதேக மாதாவான மகாலட்சுமியும் உட்கார வைத்து என்ன கல்யாண மண்டபம்! தம்பதிகள் எப்பேற்பட்ட தம்பதிகள், தம்பதிகளுக்கு ஏத்த பந்துக்கள், கல்யாணத்துக்கு ஏத்த மண்டபம், தம்பதிகளுக்கு ஏத்த கல்யாணத்துக்கு ஏத்த பண்ணி வைக்கிறவர்கள் வசிஷ்டாதி பிரம்ம ரிஷிகள். விவாகத்தை நடத்தி வைக்கிறவர் சுகபிரம்ம ரிஷி, பண்ணி வைக்கிறவர் வசிஷ்டர். கல்யாணம் நடக்கிற இடமோ திருமலை, கல்யாண தம்பதிகளோ ஸ்ரீனிவாச தம்பதிகள். ஒவ்வொன்னும் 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 தூக்கி போடுறான். பந்துக்களோ பரமபாகவதால் தேவர்கள். இப்படி கூடி அந்த அப்படி ஒரு வீடியோ இல்லாதபடி பேட்டேன்னு தான் ஒரு வீடியோ எடுத்துட்டேன். அப்படி இல்லையே, எல்லாம் அழிஞ்சு போயிடும் இப்ப இருக்கிற வீடியோ எல்லாம். அதை எடுக்கணும், அந்த ஒரு கல்யாணத்தை எடுக்கணுமே, ஸ்ரீனிவாச கல்யாணத்தை. மரகத மணிமய மண்டப மத்திய விராஜித ரத்ன வேதி நிஹிதம் மாதவ மேனம் லக்ஷ்மி சகிதம் புஷ்பைக்கிரந்தி தேவாசதம் சோபனம் லக்ஷ்மி ஸ்ரீதரயோ சோபனம் லக்ஷ்மி சீதரையோ மாங்கல்ய சூத்திரம் விஷசைலநாதகா பபந்த பத்மாவதி கண்டதேசே ததா வவர்ஷுஹு குசுமானி தேவாः ஜகுஷ்ச கந்தர்வகணாः சகர்ஷம். பத்மாவதியினுடைய கழுத்திலே பகவான் திருமங்கல்யத்தை கட்டினார். தேவதைகள்லாம் புஷ்பவர்ஷம் செய்ய, வேத கோஷம் செய்ய, வாத்திய கோஷங்கள்லாம் ஒலிக்க, ஜெய விஜயீபவா தேவாதி தேவா என்று ஸ்தோத்திரங்கள் பாட பகவான் அத்தகைய ஒரு கல்யாண வெங்கடேசனாக சமஸ்த ஜனங்களுக்கும் காட்சி கொடுத்து திவ்ய தம்பதிகளாக காட்சி கொடுத்தார். மாப்பிள்ளையை இங்கே வச்சுக்கிறதுக்கு ஆகாசராஜனத்துக்கு ஆசைதான். வகுள மாளிகை விடுவிழா, அதனால பிள்ளையும் மாட்டு பண்ணையையும் அழைச்சிட்டு போறாள் திருமலைக்கு. பகவான் புறப்பட்டுட்டான் தன்னுடைய திருக்கோயிலுக்கு. தொண்டமான் சக்கரவர்த்தி கட்டி வச்சிருக்கிறான். தேவியும் அழைச்சு கொண்டு புறப்படுறான். என்ன இருந்தாலும் பொண்ணுதானே, அதனால கட்டிண்ட அழறாள் தரணி தேவி. அம்மா வித்யாய பத்யுஹு ஹிருதயம் மிருகாட்சி சேவாம் குருத்வம் ஸ்வயமாதரேணயே. குழந்தை, உன் இஷ்டப்படியே நீ விரும்பிய கணவனுக்கு நான் கொடுத்துட்டேன். பர்த்தாவுடைய மனசு தெரிஞ்சு பழகு. அவர் தேவாதி தேவன், பிரபுக்கெல்லாம் பிரபு. உனக்கு அப்பேற்பட்ட பழக தெரியுமாம்மா குழந்தை? ஆனா பயப்படாதே, அவர் பக்த வத்சலன். உனக்கு எல்லாம் அவரே பிதாவை போல சொல்லி கொடுப்பார். நீ அவரையே அவரே உன்னை எல்லா பந்துவாவும் இருப்பார். தஸ்யைவ சௌக்கியே பஜ சௌக்கியமேவம். உனக்குன்னு ஒரு சௌக்கியம் கிடையாது. அவருக்கு எது சௌக்கியமோ, அவருக்கு எது இஷ்டமோ அதுபோல நீ நடந்து கொள், அதுவே உனக்கு எல்லா சௌக்கியமும். சந்தோஷயத்வம் பதிமேவ தேவம். இப்படி தகப்பனாராலையும் தாயாராலையும் புத்தி சொல்லப்பட்டு பத்மாவதி ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டும், அப்பா அம்மாவை பிரியறதுனால கொஞ்சம் துக்க கண்ணீர் விட்டு கொண்டும், பெருமாளை அடைஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆனந்த கண்ணீரை விட்டு கொண்டும் புறப்பட நிறைய சீதனங்கள் செய்து திருமலை வரையிலும் கொண்டு விடுறதுக்காக பந்துக்களையும் கூட அனுப்பி அனுப்ப பகவான் திருமலையில் உள்ள தனது கோவிலுக்கு வந்ததுமே யசோதா பிராட்டி இந்த காட்சியை பார்க்கறதுக்குன்னு ஒரு ஜன்மா வல்லவோ வகுள மாளிகை என்ன ஆகினாலே வாசல வந்து ஆரத்தி எடுத்து ஆரார்த்திகம் வஞ்சுள மாலிகாசா விதாய கேகம் விவிதேசிய கிருஷ்ணா ஆரோப்பிய சாங்கம் முதிதா ஸ்னுஷாந்தாம் பத்மாவதியும் கண்டதலே சுச்சும்ப. வகுள மாளிகை உள்ள அழைத்து கொண்டு போய் திவ்ய தம்பதிகளை தன்னுடைய நாட்டு பெண்ணா இருக்கக்கூடிய பத்மாவதியை தன்னுடைய மடியில உட்கார வச்சு கொண்டு கட்டி உச்சி முகந்து சந்தோஷப்பட்டாளாம் வகுள மாளிகை. பகவான் சயன கிரகத்துல எழுந்துருளினதும் சேட்டிமார்கள் கைங்கரியம் பண்ணக்கூடிய பத்மாவதியோட கூட வந்திருக்கக்கூடிய சேட்டிமார்கள் எல்லாரும் பகவானுக்கு பால் தாம்பூலம் முதலியவைகள்லாம் கொடுத்து உபசாரம் பண்ணி நலங்கு இட்டு டோலோத்சவம் பண்றார். ரா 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 ரகுநாதா ரா ரா நாசாமி ரா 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 ஜெகநாதா ராஜீவ நயனாகா நலுகீட ஆசேதோ வச்சேரி நாதா நாமீதே பிரேம ஜேசி ராராஷிநாத சேஷாச்சலவாச ரா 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 ஸ்ரீனிவாச ஸ்ரீதேவி பூதேவி சமேத புவனேச బంగారు మంచమందు భామామణితో నీవు బాగుగా కూర్చుండి సల్లాపము చేయరా ప్రేమీకే హృదయారవిందములు నీవు భ్రమరమువలె వచ్చి విహరించురా దేవారా రారా రఘునాథ రారా నాసమీయే. ఇదం పవిత్రం పురుషోత్తమస్య కళ్యాణ లీలాచరితం శ్రియాశ్చ పఠంతి శృణ్వంతి చ యే మనుష్యాః భవంతి తేషాం నను మంగళాని. ஸ்ரீனிவாச பத்மாவதி கல்யாணமாகி இந்த சரித்திரத்தை யாரெல்லாம் சொல்லுவார்களோ யாரெல்லாம் கேட்பார்களோ அவர்கள் சர்வ மங்களங்களையும் அடைஞ்சு மிகவும் க்ஷேமமாக இருப்பார்கள். வெங்கடேச சமோ தேவோ நபூதோ நபவிஷ்யதி என்று அன்றும் இன்றும் என்றும் யாவருக்கும் குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக பரதெய்வமாக தனிச்செங்கோல் நடத்தி கொண்டு திருமலையில் உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமான் கல்பக விருட்சம் போலே காமதேனு போலே கல்பக விருட்சமும் காமதேனும் தோத்து போயிடும். அப்படி எல்லா பக்தர்களுக்கும் மனோரதங்களை பூர்த்தி பண்ணி கொண்டு நமக்கு பிரத்யட்ச தெய்வமாக எழுந்துள்ள இருக்கிறார். வெங்கடேச மகாத்மியம்னு நாம் எடுத்துட்டது இப்ப பூர்த்தியாகிறது. மேல திவ்யதேச வைபவத்தை மேல தொடர்ந்து நாளை காலமே ஆரம்பிக்கிறோம். நாளை முதல் காஞ்சிபுர மகாத்மியம் ஆரம்பம். ரங்கேசமாம் பாகி ரங்கேசமாம் பாகி ரங்கேசமாம் பாகி ரங்க பிரபோ சமாம் பாகி ரங்கேசமாம் பாகி ரங்கேசமாம் பாகி ரங்க பிரபோ ரங்கேசமாம் பாகி ரங்கேசமாம் பாகி ரங்கேசமாம் பாகி ரங்க பிரபோ மாம் பாகி ரங்கேச மாம் பாகி ரங்கேச மாம் பாகி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாகி ரங்கேச மாம் பாகி ரங்கேச மாம் பாகி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாகி ரங்கேச மாம் பாகி ரங்கேச மாம் பாகி ரங்க பிரபோ.